வணக்கம். புதிய செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையின் பாரிய திட்டங்களில் ஈரான் துணை நிற்கும் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி உறுதி. அதிரடிப்படையின் விசேட பாதுகாப்புடன் நீதிமன்றத்திற்கு வருகை தந்த நீதிபதி இளஞ்செழியன். ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கும் சஜித் சபையில் அதிரடி அறிவிப்பு. சுதந்திர கட்சி பதில் தலைவராக விஜயதாச ராஜபக்சவை நியமிப்பதற்கு தடை உத்தரவு. சூடுபிடிக்கும் ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர்களின் எண்ணிக்கையில் ஏற்பட்ட மாற்றம். வாகனங்களை வாங்கும் போது அவதானம், மக்களுக்கு அரசு விடுத்துள்ள எச்சரிக்கை. இலங்கையில் மீண்டும் தலை தூக்கும் மலேரியா, அறுபத்தி இரண்டு நோயாளர்கள் பதிவு. எல்லா பகுதியில் மண் சரிவு அபாயம், பத்து குடும்பங்கள் வெளியேற்றம். தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் தொன்னூற்றி ஒன்பதாயிரத்து முன்னூற்று எழுபத்தி ஐந்து வீதி விபத்துக்கள், அறுபத்தி ஆறு பேர் சாவு. ஈரான் தனது அறிவு, நிபுணத்துவம் மற்றும் அனுபவத்தை இலங்கையுடன் பகிர்ந்து கொள்ள தயாராக இருப்பதாக ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி தெரிவித்துள்ளார். உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்ட நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே ஈரான் ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார். நாட்டின் முன்னேற்றத்திற்காக பாரிய திட்டங்களில் இலங்கையுடன் ஈரான் துணை நிற்கும் எனவும் அவர் தெரிவித்தார். ஈரானின் ஒத்துழைப்புடன் ஐநூற்றி இருபத்தி ஒன்பது மில்லியன் டாலர்கள் பெறுமதியில் முன்னெடுக்கப்பட்டிருக்கும் குறித்த திட்டத்தை திறந்து வைப்பதற்காகவே ஈரான் ஜனாதிபதி இன்று மத்தள சர்வதேச விமான நிலையத்தினூடாக நாட்டை வந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஈரானுடன் தொடர்ந்தும் நெருக்கமான உறவுகளை ஏற்படுத்திக் கொள்ள உள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஈரான் ஜனாதிபதியும் இலங்கை ஜனாதிபதியும் இணைந்து உமா ஓயா திட்டத்தை ஆரம்பித்து வைத்ததன் பின்னர் இடம்பெற்ற வைபவத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேற்கண்டவாறு தெரிவித்தார். ஈரானிய தொழில்நுட்பத்துடன் உமா ஓயா திட்டம் வெற்றிகரமாக நிறைவு பெற்றது. அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் புதிய முதலீட்டு வலயங்களை உருவாக்குவதற்கும் நாங்கள் உழைத்து வருகிறோம். அம்பாந்தோட்டைக்கு புதிய பொருளாதாரத்தை வழங்குகிறோம். இந்த புதிய தொழில்நுட்பம் மூலம் ஆறாயிரம் ஹெக்டேர்களில் பயிர் செய்ய முடியும். எதிர்வரும் சில மாதங்களில் எவ்வித பிரச்சனையுமின்றி நீர் மின்சாரத்தை வழங்க முடியும் என ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார். நீதிபதி இளஞ்செழியன் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் அவரது மெய் பாதுகாவலரான போலீஸ் சர்ஜன் ஒருவர் உயிரிழந்தமை மற்றும் ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் காயமடைந்த சம்பவம் தொடர்பான வழக்கு இன்று யாழ்ப்பாணம் மேல் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கில் சாட்சியம் அளிப்பதற்காக வவுனியா மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியன் விசேட அதிரடிப்படையினரின் பாதுகாப்புடன் யாழ்ப்பாண நீதிமன்ற வளாகத்திற்கு வருகை தந்தார். யாழ்ப்பாணம் மேல் நீதிமன்ற நீதிபதி டெனிஸ் சாந்தன் சூசைதாசன் முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்ட வழக்கு விசாரணையில் மேல் நீதிமன்ற நீதிபதி மா இளஞ்செழியனும் காயமடைந்த போலீஸ் உத்தியோகத்தரும் சாட்சியம் அளித்தனர். குறித்த வழக்கில் சட்டமா அதிபர் திணைக்களம் சார்பில் விசேட அரச சட்டவாதி நாகரத்தினம் நிசாந்தும் எதிராளிகள் சார்பில் சட்டத்தரணி பிரதீபன் சர்மினியும் ஆஜராகினர். குறித்த வழக்கு விசாரணை தொடர்ச்சியாக மூன்று தினங்களுக்கு யாழ்ப்பாணம் மேல் நீதிமன்றத்தில் நடைபெறவுள்ளது.
ரஷ்யா மற்றும் உக்ரைனில் ராணுவ சேவைக்காக இலங்கையர்கள் கடத்தப்பட்டுள்ள சம்பவங்கள் தொடர்பில் போலீசாரும் வெளிவிவகார அமைச்சும் ஆராய்ந்து வருவதாக நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இலங்கையின் முன்னாள் படைவீரர்கள் போரில் ஈடுபடுவதற்காக ரஷ்யா மற்றும் உக்ரைன் ராணுவத்திற்கு ஆட்சேர்ப்பு செய்யும் பாரிய மோசடி இடம்பெறுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதோடு வெளிவிவகார அமைச்சும் இந்த விவகாரத்தை ஆராய்ந்து வருகின்றது. மோசடி செய்பவர்கள் ரஷ்யா மற்றும் உக்ரைனில் வேலை வழங்குவதற்காக ஒரு தனிநபரிடமிருந்து ஒன்று தசம் எட்டு மில்லியன் ரூபாய்களை பெற்றுள்ளனர். இவ்வாறு ரஷ்யா மற்றும் உக்ரைன் ராணுவத்திற்கு எத்தனை இலங்கையர்கள் ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டுள்ளனர் என்பதையும் இந்த மோசடிக்கு எதிராக என்ன நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும். இந்நிலையில் பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரானலஸ் இது தொடர்பில் நாளை சபையில் அறிவிப்பார் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தான் போட்டியிட உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இன்று பாராளுமன்றத்தில் உரையாற்றிய போதே சஜித் பிரேமதாச இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை ஈஸ்டர் தாக்குதலின் உண்மையை வெளிக்கொணர ஐக்கிய மக்கள் சக்தியின் கீழ் விசேட விசாரணை குழு ஒன்று ஸ்தாபிக்கப்படும் எனவும் தெரிவித்தார். உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு நீதிபதிகள் மற்றும் புலனாய்வாளர்களை கொண்ட இந்த விசாரணை ஆணைக்குழு ஸ்தாபிக்கப்படும். விசாரணையை வலுப்படுத்த நிரந்தர விசாரணை அலுவலகம் ஸ்தாபிக்கப்படும் எனவும் ஆணைக்குழுவின் பரிந்துரைகள் அமுல்படுத்தப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் தலைவராக அமைச்சர் விஜயதாச ராஜபக்சவும் பொதுச் செயலாளராக துஷ்மந்த மித்ரபாலவும் செயற்படுவதற்கு கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் இன்று தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. மேலும் தற்காலிக தலைமைச் செயலாளர் எடுத்த முடிவுகளை அமுல்படுத்த தடை விதித்து நீதிமன்றம் மற்றொரு தடை உத்தரவையும் பிறப்பித்துள்ளது. இந்த தடை உத்தரவு வரும் மே மாதம் எட்டாம் தேதி வரை அமுலில் இருக்கும் என உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மஹிந்த அமரவீர, லசந்த அழகியவண்ண மற்றும் துமிந்த திசாநாயக்க ஆகியோர் சமர்ப்பித்த முறைப்பாட்டுக்கு அமைய கொழும்பு மாவட்ட நீதிபதி சந்துன் விதான இந்த தடை உத்தரவை பிறப்பித்துள்ளார். இந்நிலையில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன செயற்படுவதற்கு கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் இன்று இடைக்கால தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் செயற்குழு உறுப்பினர் மொண்டகு சரத் சந்திர சமர்ப்பித்த முறைப்பாடு தொடர்பில் கொழும்பு மாவட்ட நீதிபதி திரு சந்துன் விதான இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலின் சூடு நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் தேர்தலில் போட்டியிட தீர்மானித்துள்ள வேட்பாளர்களின் எண்ணிக்கையும் ஏழாக அதிகரித்துள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க, திலித் ஜெயவீர, முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் ரோஷான் ரணசிங்க, ஜனாதிபதி தேர்தல் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் தொழிலதிபர் ஜனக ரத்நாயக்க மற்றும் முன்னாள் ஜனாதிபதி ஜே ஆர் ஜெயவர்தனவின் பேரன் இஷான் ஜெயவர்தன ஆகியோர் போட்டியிட தீர்மானித்துள்ளனர்.
இதேவேளை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட வேண்டும் என அக்கட்சியின் பதில் தலைவரும் நீதித்துறை, சிறைச்சாலை விவகாரங்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சருமான கலாநிதி விஜயதாச ராஜபக்ஷ அண்மையில் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் கருத்து தெரிவித்த அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ எதிர்வரும் சில வாரங்களில் கோரிக்கை தொடர்பான தனது முடிவை அறிவிப்பதாக நேற்று தெரிவித்திருந்தார். இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் யார் என்பது கட்சியின் மே தின கூட்டத்தில் அறிவிக்கப்படும் எனவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கமைய எதிர்வரும் காலங்களில் ஜனாதிபதி தேர்தலில் மேலும் பல வேட்பாளர்கள் இணைய உள்ளதாக அரசியல் வட்டார தகவல்கள் குறிப்பிடுகின்றன. வாகனங்களை கொள்வனவு செய்யும் போது அவதானமாக இருக்குமாறு பொதுமக்களுக்கு நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய எச்சரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் உரிய முறைகளினூடாக வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதா என்பதை கண்டறிவது வாகனங்கள் கொள்வனவு செய்யும் தரப்பினரின் பொறுப்பாகும் எனவும் ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். சட்டவிரோதமான முறையில் இறக்குமதி செய்யப்பட்ட எழுநூறு கோடி மதிப்பிலான நூற்றி பனிரெண்டு வாகனங்கள் மோசடி மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் கைப்பற்றப்பட்டுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்த வாகனங்கள் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை பல்வேறு சட்டவிரோதமான முறைகள் மூலம் இலங்கைக்குள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. இவ்வாறான வாகனங்களை தற்போது பயன்படுத்துவரிடம் இருந்து பறிமுதல் செய்யப்பட உள்ளது. எனவே வாகனங்களை கொள்வனவு செய்யும் போது அவதானமாக இருக்குமாறு அமைச்சர் சியம்பலாபிட்டிய பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளார். இதேவேளை இலங்கையில் எதிர்வரும் காலங்களில் வாகனங்களின் விலை கணிசமாக குறையும் வாய்ப்பு உள்ளதாக வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. டொலரின் பெறுமதி வீழ்ச்சியடைவதை அதற்கு காரணம் என அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அண்மையில் கையடக்க தொலைபேசிகளின் விலைகள் கடும் வீழ்ச்சியடைந்ததை கொண்டு இந்த முடிவுக்கு வந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். இலங்கை தமிழரசு கட்சி தொடர்பான வழக்கு மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளதாக தமிழரசு கட்சியின் கொழும்பு கிளை தலைவரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான கே வி தவராசா தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சியின் வழக்கு தொடர்பான விசாரணை இன்று திருகோணமலை நீதிமன்றத்தில் நடைபெற்ற நிலையில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இவ்வழக்கிற்கு ஏழு எதிராளிகள் பெயரிடப்பட்டுள்ள நிலையில் இரண்டாம் நான்காம் எதிராளிகளான தலைவராக தெரிவு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன், செயலாளராக தெரிவான ச குகதாசன் ஆகியோர் சார்பாக ஆஜரானேன். சுமார் மூன்று மணி நேரங்கள் இவ்வழக்கு விவாதிக்கப்பட்டு சமர்ப்பணம் செய்யப்பட்டது. கடந்த பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் திகதி வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு இருபத்தி ஒன்பதாம் திகதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கு பொதுநலன் கருதி முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். கட்சி யாப்பை மீறியதாக இங்கு எதுவும் சொல்லப்படவில்லை. குறிப்பாக சில விதிகளில் மேலதிகமாக சேர்க்கப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம் வழக்கு தொடர்ந்தால் அதனை வெற்றி கொள்ளலாம். ஆனால் காலம் செல்லும். இதனால் வாழ்க்கை காலம் சென்ற நிலையில் வெற்றி கொண்டால் தோல்வியாகவே கருதப்படும். வழக்காளி கோரும் நிவாரணத்தை வழங்க தயாராக இருக்கிறோம். எங்களுடைய நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை. இதனை வழக்காளி தனது சட்டத்தரணியூடாக தெரிவிக்க வேண்டும். வழக்கை வாபஸ் பெற வேண்டும் என எனது வாதத்தை நீதிமன்றத்தில் முன்வைத்தேன் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இதேவேளை இலங்கை தமிழரசு கட்சியின் எதிர்கால கட்சி நடவடிக்கைகள் தொடர்பான கலந்துரையாடல் திருகோணமலையில் இன்று இடம்பெற்றது. கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் ச குகதாசன் தலைமையில் இடம்பெற்ற குறித்த கலந்துரையாடலில் கட்சியின் எதிர்கால ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் தொடர்பில் கட்சியின் முக்கியஸ்தர்களுடன் கலந்துரையாடப்பட்டன. இதில் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இதுவரை ஒன்பது மலேரியா நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக மலேரியா கட்டுப்பாட்டு பிரிவின் சமூக வைத்திய நிபுணர் புபுது சூலசிறி தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த அவர், ஆப்பிரிக்க நாடுகளுக்கு விஜயம் செய்தவர்களிடமே அதிகளவான மலேரியா நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். இலங்கையில் கடைசியாக இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மலேரியா நோயாளி பதிவாகியிருந்த போதிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அறுபத்தி இரண்டு மலேரியா நோயாளிகள் பதிவாகியிருந்தனர். மேலும் அந்த நோயாளர்களில் பெரும்பான்மையானவர்கள் அமைதி காக்கும் கடமைக்கு சென்ற ராணுவத்தினர் மற்றும் இரத்தின கற்கள் வர்த்தகத்திற்கு சென்றவர்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார். கலித்தகொள்ள பிரதேசத்தை அண்மித்த பகுதிகளில் வாழ்ந்த பத்து குடும்பங்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு இன்று இடம்பெயர்ந்ததாக எல்ல பிரதேச செயலாளர் இந்திக கயான் பத்திரன தெரிவித்துள்ளார். இந்த இடத்தில் முன்பு பெரிய அளவில் கச்சா நீர் ஓடிக்கொண்டிருந்ததாகவும் அந்த இடத்தில் நிலமும் விரிசல் ஏற்பட்டு வெடித்து சிதறியதாகவும் அவர் கூறினார். இந்நாட்களில் மழை பெய்யாவிட்டாலும் வறண்ட காலநிலை நிலவி வருவதால் மண் சரிவு அபாயம் ஏற்பட்டுள்ளது. அசுத்தமான நீர் ஓடையாக அந்த இடத்தில் ஓடுவதாகவும் அவர் தெரிவித்தார். அக்குடும்பங்கள் தற்போது உறவினர் வீடுகளில் தங்கியுள்ளதாகவும் அவர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக எல்ல பிரதேச செயலாளர் இந்திக்க கயான் பத்திரன மேலும் தெரிவித்தார். உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சின் கீழ் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களாக கடமையாற்றும் அரச உத்தியோகத்தர்கள் இன்றைய தினம் மன்னார் மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக அமைதி வழி போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்தனர். சம்பள உயர்வு, மேலதிக நேர கொடுப்பனவு, பதில் கடமை, காகிதாதி செலவுகள் உள்ளடங்களாக பல்வேறு கொடுப்பனவுகளை பெற்றுக் கொள்வதில் பல வருடங்களாக நீடித்து வரும் இழுபறி நிலையை உடனடியாக நிவர்த்தி செய்து தருமாறு கோரி அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் குறித்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கான மாதாந்த கொடுப்பனவை அரச சுற்றறிக்கைக்கு அமைவாக ஏழாயிரத்தி ஐநூறு அதிகரித்து வழங்கு, பதில் கடமைக்கான கொடுப்பனவை வழங்கு, இல்லாவிட்டால் பதில் கடமையை நிறுத்து, வெளிக்கள கொடுப்பனவை முன்னூறிலிருந்து மூவாயிரம் ரூபாவாக அதிகரி, காகிதாதி கொடுப்பனவை பெற்றுத் தாருங்கள், அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கு சம்பந்தமற்ற வேலைகளை திணிக்காதே போன்ற பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். மேற்கு அதிவேக நெடுஞ்சாலை நிர்மாணிக்கப்பட்டதிலிருந்து இதுவரையான பதிமூன்று வருடங்களில் தொன்னூற்றி ஒன்பதாயிரத்து முன்னூற்று எழுபத்தி ஐந்து வீதி விபத்துகள் பதிவாகியுள்ளன. அவற்றில் ஐயாயிரத்து இருநூற்றி தொன்னூற்றி இரண்டு விபத்துகள் வாகன சாரதிகளின் கவனயீனத்தால் ஏற்பட்டதாக நெடுஞ்சாலை பாதுகாப்பு நடவடிக்கைகள் தொடர்பான ஆலோசனை குழு தெரிவித்துள்ளது. குறித்த விபத்துகளில் அறுபத்தி ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர். அத்துடன் அறுநூற்றி முப்பத்தி ஏழு பேர் நிரந்தர உடல்நல பாதிப்பை எதிர்நோக்கியுள்ளனர். எனவே அதிவேக நெடுஞ்சாலைகளில் வாகனம் செலுத்தும் போது அவதானமாக செயற்பட வேண்டும் என நெடுஞ்சாலை பாதுகாப்பு நடவடிக்கைகள் தொடர்பான ஆலோசனை குழு வாகன சாரதிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளது.
நாட்டில் ஏப்ரல் மாதத்தில் சுற்றுலா பயணிகளின் வருகை குறைந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. ஏப்ரல் முதல் மூன்று வாரங்களில் மொத்தம் ஒரு லட்சத்து ஏழாயிரத்து நூற்று இருபத்தி நான்கு சுற்றுலா பயணிகளை நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக தரவுகள் வெளிப்படுத்தியுள்ளன. இந்த எண்ணிக்கையை ஆண்டின் முதல் மூன்று மாதங்களுடன் ஒப்பிடும் போது ஒரு மந்த நிலையை காட்டுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் மாதத்தில் ஒரு லட்சம் சுற்றுலா பயணிகள் முதல் மூன்று வாரங்களில் வருகை தந்துள்ளனர். நாளாந்த வருகை சராசரி ஐயாயிரத்தி நூறு என்ற அளவில் குறைந்துள்ளதோடு வாராந்தம் சராசரி வருகை முப்பத்தி ஐயாயிரமாக குறைவடைந்துள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் இந்த மந்தநிலை அசாதாரணமானது அல்ல என்றும் மாதாந்த சுற்றுலா பயணிகளின் வருகை போக்குகளை பார்க்கும் போது தொற்று நோய்க்கு முன்பே முதல் காலாண்டில் ஒரு உயர்வுக்கு பிறகு ஏப்ரல் மாதத்தில் மந்தநிலை காணப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் முத்தரிப்பு துறையில் கடலில் வைத்து படகு இயந்திரத்தின் காற்றாடியில் சிக்கி இளம் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவமானது இன்று காலையில் இடம்பெற்றுள்ளது. மூன்று பிள்ளைகளின் தந்தையான தேவராஜா பீரிஸ் என்பவரே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். தொழிலுக்கு சென்ற வேளை கடலில் வைத்து படகு இயந்திரத்தின் காற்றாடியில் சிக்கி இவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் தற்போது சிலாவத்துறை மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. தியத்தலாவ கார் பந்தய போட்டியின் போது ஏழு பேரை காவு கொண்ட விபத்து தொடர்பில் கைது செய்யப்பட்ட இரு சாரதிகளும் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். குறித்த சாரதிகள் பண்டாரவலை நீதவான் நீதிமன்றில் இன்று முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையிலேயே அவர்களுக்கு பிணை வழங்கப்பட்டுள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் தியத்தலாவ போக்ஸ்கில்ஸ் மோட்டார் பந்தயத்தின் போது இடம்பெற்ற விபத்தில் ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். விபத்தில் இருபத்தி ஒரு பேர் காயமடைந்துள்ளதுடன் அவர்களில் பதினைந்து பேர் தியத்தலாவை ஆரம்ப வைத்தியசாலையிலும் மூவர் பதுளை போதனா வைத்தியசாலையிலும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். பாதுகாப்பு நடைபாதையில் போட்டியை பார்வையாளர்கள் பார்த்துக் கொண்டிருந்த போது கார் ஒன்று தடம் புரண்டதில் விபத்து ஏற்பட்டதாக ராணுவம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் கார் பந்தயத்தின் போது ஏற்பட்ட விபத்து தொடர்பில் விசாரணை நடத்த ஏழு பேர் கொண்ட குழு ஒன்றை நியமிக்க இலங்கை ராணுவம் தீர்மானித்துள்ளது. கொழும்பு தேசிய கண் வைத்தியசாலையின் இளம் வைத்தியர் ஒருவர் திடீரென உயிரிழந்துள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. முப்பத்தி நான்கு வயதுடைய கபூர் என்ற மருத்துவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உணவு உட்கொண்ட அவர் திடீரென சுகவீனமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இவ்வாறு உயிரிழந்துள்ளார்.